ஓடு
சொன்னா கையில் நம்மளை சிக்கனா நம்மள நண்டு நசிக்கிற மாதிரி நசிக்கல வச்சிருமா, காலை கையெல்லாம் ஓடிச்சிடும். எனக்கு ஏதுக்குன்னு ஒரு கால் நொண்டி வேற அடிச்சுவிட்டான்.
எனக்கே முத்தம் கொடுக்க மாட்டேங்கிறா, ஊரில் உள்ள பையன் கொடுக்க எல்லாத்துக்கும் முத்தம் கொடுக்குறா.
ஆஹா போச்சுடா, மாட்டிக்கிட்டாடா. அப்பயே சொன்னேன்டா, அவ கேட்க மாட்டேன்றாலே. கிட்டி வர போறானே, எப்படி போறது கிட்டா? ஐயோ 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 ஐயோ.
எனக்கு எப்பயாவது ஒரு டைம் முத்தம் கொடுத்துருப்பாடி. பார்க்கில் அது பாட்டோட ஜாலியாக சொகு சொகுன்னு முத்தம் கொடுத்துருக்கீங்க. இருடி, ஏய் இங்கே பாரு, இங்கே இருக்கிற மவளை நான் போய் பஞ்சாயத்தை கூட்டு பெரிய தலைவர் அழிச்சு வரல. உன் மானத்தை உன் வீடியோ ஏதாவது காட்டுடி. உங்க அப்பனை கண்டுபிடிச்சு வந்த மவளை உன்னை சுக்கு சுக்கு ஆக்கல. என்ன யாரு தெரியும்டி? என்னைக்கிட்டே டிராமா நம்ம சொல்றான் உங்க அப்பா என் மாவ ஒத்தமேன்றா, ஒரு ஆள் ஓடுறான் ஓடவே இல்லைன்றா. ஏய் இங்க பாரு, உனக்கு தானே பேசிக்கிற. ஏ குடிச்சு டிராமா காட்டுறியா? பஞ்சாயத்து கூட உங்க அப்பனை உங்க ஆத்தாளுக்கு தேடி வந்து வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் மாலை வச்சுக்க நெறி இடத்தோட போனா பேசிக்கிட்டு. டேய் ஏய் ஏய் கேட்டு பாருக்கா. ஏய் டேய் இன்னைக்கு என்னைக்கிட்டே மோதுறியா நீ? டேய் எங்கடா எங்கடா இருக்க? டேய் வாடா, டேய் வெளியே வாடா, இன்னைக்கு எங்கடா இருக்க? டேய் பேசிக்கிறேன் இன்னைக்கு.
தா போந்தோம் முளகுது. ஐயோ ஐயோ, ஐயோ. நான் என்ன சொன்னேன்? மாட்டிக்காதிரி மாட்டிக்காதிரின்னு சொன்னேன், கேட்டியா? மாட்டிக்கிட்டு பையன் இப்படி கட்டி போட்டா ஓடி போடு. கொஞ்சம் பஞ்சாயத்தில் ஆள் வர கூப்பிட்டு வரான். ஓடு, ஏ ஓடு, பஞ்சாயத்தில் ஆள் வர கூப்பிட்டு வரான்.
ஓடு ஓடு ஓடு. உன் மவளை அவுத்து தப்பு டேய் ஓடு காலில ஓடு காலி ஓடு காலி மாவளை பேச உன்னை சும்மா விட மாட்டேங்க. இங்க வாடா, வாடாங்க. இதுக்கு மேல ஓடுறா, வாடாங்க.
அவன் பண்ண தப்புக்கு நான் என்னடா பண்ணுவேன்?
வாடா வாடாங்க வாடா. ஓடுற ஓவரா படாதடா, வாடாங்க. நடிக்காதடா, வாடாங்க வாடா.
அவன் பண்ண தப்புக்கு நான்
யார் ஒரு ஆள் ஓடுறான்னா ஒண்ணுமே ஓடல, ஒண்டியா உட்காந்து இப்ப பேசுங்கடா. ஏன்னா உன் அம்மாவை தலை குனிஞ்சு உட்காந்து பேசுறப்ப பேசுறா.
இல்லை மாப்பிள்ள, அவன் கவுரு பிச்சுக்கிட்டு வந்த மாப்பிள்ள, அவளை பிடிச்சி கொடுக்கலான்னு ஓடியாந்த மாப்பிள்ள உனக்கிட்ட.
யாருக்கிட்ட கவுரு பிச்சுட்டு ஒண்ணு இருக்க? யாருக்கிட்ட? ஏய் ஏன் சரி ஏன் சரி ஏய் ஏய் உங்களை சும்மா விட மாட்டியே. யாருக்கிட்ட? ஏய் ஏய் போகல, ஏய் நில்லுங்க நில்லுங்க, உங்களை சும்மா விட மாட்டேங்க. ஏய் ரெண்டு காலா நின்றா. டேய் யாரே எங்க ஓடு கடிக்க?
இது ஓடு, வண்டி தூரம் ஓடு.
எங்க இந்த ஜில்லா விட்டு எங்க ஓடு கடிக்க? உங்களை சும்மா விட மாட்டேன். எனக்கு ஆட்ட காட்டுறா. ஏய் எங்க போச்சுல தெரியலையே, ஆளுல காணுமே. இந்த கேப்பில் வந்ததுவே எங்க போனாலும் விழுவேன், சும்மா விடக்கூடாது விழுவேன் நானு. இன்னைக்கு நான் உங்களை கண்டுபிடிச்சி ஒரு வழியை ஆக்கல. இதே போல எத்தனை குடும்பத்தை ஆக்கிறாளுவே, யாருக்கிட்ட எங்க இருக்காளு? நான் எங்க எங்க யாரோ ஆள் வந்தாங்க பாத்தீங்களா? ரெண்டு பேத்த எங்க காணோம்?
கடையை பூட்டில கிடக்குது, எங்க போனாலும் தெரியலையே.
தேடிக்கிட்டு வர ஆளு நான் வர ரெண்டு பேர்த்த விட்டா வெட்டி விடுவான் பழகுது. என்ன பண்ணலாம்னு தெரியல. மூச்சு கிச்சு விட்டோம்னா வெட்டி விடுவான் பழகுது. எங்கே தான் போவான்? அந்த பக்கம் தேடிட்டு போய்க்கிறான். யாராச்சும் பார்த்தீங்களா போனீங்களான்னு இப்படி சொன்னான். ஏய், சொன்னா சொன்னா கையில் நம்மளை சிக்கனா நம்மள நண்டு நசிக்கிற மாதிரி நசிக்கல வச்சு நம்ம காலை கையெல்லாம் ஓடிச்சிடும். எனக்கு ஏதுக்குன்னு ஒரு கால் நொண்டி வேற அடிச்சு விட்டான். புரியுதா? இப்போ நம்மளால எங்கேயும் ஓட முடியாதுமா. வரானா மட்டும் பார்த்துக்கிட்டே இரு, நான் இப்படி ஓடி போடுறேன். வரானா வரானா? எட்டு பேர் எட்டு பேர்.
இப்படி துரோகம் பண்றாங்களே எனக்கு. ஐயோ ஒரே இதுவா இருக்கே, எவ்வளவு நம்புறதுனே தெரியல. இவளை நம்பி அவன் அப்பா இருக்கிறான் பாரு. உங்கள்கிட்ட அவள் திருச்சியில வந்த காரணமா அப்பன் கொடுக்கறதான். நல்லா காசு பணம் சம்பாதிச்சு சம்பாதிச்சு அவன் அப்பன்ட்ட கொடுத்துட்டு வேலையை காட்டிக்கிட்டு எனக்கே மொத்தம் கொடுக்க மாட்டேங்கிறான். ஊரில் உள்ள பையன் கொடுக்க எல்லாத்துக்கும் மொத்தம் கொடுக்குறான். அவன் எப்படி போட்டு தெரியுமா என்னை பரட்டி அடிச்சான் அன்னைக்கு, அதெல்லாம் மறந்துட்டாளா? கேட்டா ஓடவே இல்லைன்றான் பார்ல உட்காந்து. ஐயோ அவ மொத்தம் கொடுத்து நினைச்சாவே தூக்கம் வராது எனக்கு. நான் என்னத்த பண்றது வரையா, எங்கன போய் தேடுறது? வண்டியில போய் எஸ்கேப் ஆயிடுச்சு ரெண்டு கேரக்டரும்.